Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. அமைச்சர் துரைமுருகன் இல்லத்தில் ED raid. 7 மணி நேர தாமதத்திற்கு பிறகே அமலாக்கத்துறை அதிகாரிகளின் சோதனை. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் நடந்த சோதனை நள்ளிரவு 1:20 வரை தொடர்ந்தது. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வந்தது. காட்பாடி காந்தி நகரில் உள்ள அமைச்சர் வீட்டிலும் சோதனை நடைபெற்றது. வேலூர் காட்பாடி காந்தி நகரில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டில், மேலும் அதே வீட்டில் வசிக்கும் கதிர் ஆனந்த் அவர்களின் வீட்டிலும் சோதனை நடைபெற்றது. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் 10க்கும் மேற்பட்ட துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. சுமார் 5க்கும் மேற்பட்ட வாகனத்தில் வந்த அவர்கள் 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். இதன் காரணமாக வீட்டில் முன்பு திமுக தொண்டர்களும் குவிந்துவிட்டனர். இதற்கு முன்பாக திமுக நிர்வாகி காட்பாடி அடுத்து பள்ளிக்குப்பம் பகுதியில் பூஞ்சோலை சீனிவாசனுக்கு தொடர்புடைய 2 இடங்களில், அதாவது சிமெண்ட் கடையுடன் இருக்கக்கூடிய வீடு மற்றும் அவர் வசித்து வந்த வீடு ஆகிய 2 இடங்களிலும் காலை முதல் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். அவர் அமைச்சர் துரைமுருகனுக்கு மிகவும் நெருக்கமானவர் என கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தது தொடர்பாக முன்னதாகவே கதிரானந்த் மீதான வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதேபோல மணல் குவாரிகள் விவகாரத்திலும் அமலாக்கத்துறை பல்வேறு இடங்களில் ஏற்கனவே சோதனை நடத்தியது. இந்த விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர்களுடன் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியிருக்கிறது. இந்த இரு வழக்குகளுக்காக நேற்று அமலாக்கத்துறை சோதனை நடத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் சென்னை கோட்டூர்புர வீட்டில் வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் தலைமைச் செயலகத்துக்கு சென்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்துள்ளார். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன், காட்பாடி வீட்டுக்கு யார் வந்திருக்கிறார்கள் என தெரியவில்லை, காட்பாடி வீட்டில் யாரும் இல்லை, அமலாக்கத்துறை சோதனை தொடர்பாக உங்களுக்கு எந்தளவு தெரியுமோ அதே அளவுதான் எனக்கும் தெரியும் எனவும் விவரங்கள் தெரிந்திருந்தால் உங்களிடம் சொல்கிறேன் என்றார். இதனிடையே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் துரைமுருகனின் அலுவலகத்திலும் சோதனை நடத்தக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. இதனால் தலைமைச் செயலகத்தில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.
மேலும் காலையிலேயே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்த சென்றிருந்த பொழுது துரைமுருகன், கதிரானந்த் வீட்டில் இல்லாததால் 7 மணி நேரமாக சோதனை செய்ய முடியாமல் காத்திருந்தனர். பின்னர் கதிரானந்த் வீட்டில் சோதனை செய்ய அனுமதி அளித்த நிலையில் சோதனை நடத்த சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளை திமுகவினர் சோதனை செய்து உள்ளே அனுப்பினர். திமுக பொதுச் செயலாளரும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சருமாக இருப்பவர் துரைமுருகன். இவரது மகன் கதிர் ஆனந்த் வேலூர் தொகுதி திமுக எம்பியாக உள்ளார். நேற்று காலை துரைமுருகன் வலது கை என சொல்லப்படும் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவரின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மத்திய தொழிற்பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்புடன் சோதனை நடத்தினர். இந்த சோதனை செய்தி திமுகவினர் வட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சிறிது நேரத்தில் வேலூர் காட்பாடியில் உள்ள துரைமுருகன் வீட்டிற்கு காரில் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் அங்கு சோதனை நடத்த சென்றனர். துரைமுருகன் சென்னையில் உள்ள நிலையில் அவரது மகன் கதிர் ஆனந்த் வெளிநாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் சோதனை நடத்த வந்த அதிகாரிகள் வீட்டிற்குள் செல்ல முடியாத நிலையில் இருந்தனர். துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்துவதாக செய்தி வெளியான நிலையில் திமுகவினர் அங்கு குவிந்தனர். துரைமுருகன் மற்றும் கதிர் ஆனந்த் இருவருமே வீட்டில் இல்லாததால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை தொடங்குவது தாமதமானது. வெளிநாட்டில் உள்ள கதிர் ஆனந்தை தொடர்பு கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் பேசினர். இதையடுத்து இமெயில் வாயிலாக சோதனை நடத்த ஒப்புதல் தெரிவித்து கதிர் ஆனந்த் மின்னஞ்சலுக்கு அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. இந்த மின்னஞ்சலில் எம்பி தரப்பில் யார் யார் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். எம்பி தரப்பிலிருந்து காட்பாடி வடபகுதி செயலாளர் சுனில்குமார் உள்ளிட்டோர் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நடைமுறைகள் காரணமாக சோதனை தொடங்குவதற்கு காலதாமதமானது. பின்னர் சுமார் 7 மணி நேர தாமதத்திற்கு பிறகு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை தொடங்கியுள்ளனர். சோதனையை தொடங்க சென்ற அதிகாரிகளிடம் ஏதேனும் பொருட்கள் இருக்கிறதா என திமுகவினர் சோதனை செய்தனர். அமலாக்கத்துறை அதிகாரிகளின் பர்ஸ் உள்ளிட்டவை திமுகவினர் சோதனை செய்த பிறகே உள்ளே அனுப்பினர். பெண் அதிகாரிகள் வைத்திருந்த ஹேண்ட்பேக்குள் லேப்டாப்கள் ஆகியவற்றையும் திமுகவினர் சோதனை செய்து பார்த்தனர். காட்பாடி காந்தி நகரில் உள்ள அமைச்சரின் வீடு, மகன் கதிர் ஆனந்தின் சொந்தமான பொறியியல் கல்லூரி வளாகம், பூஞ்சோலை சீனிவாசன் அவரது உறுப்பினர் வீடு உள்ளிட்ட 4 இடங்களில் சோதனை நடைபெற்று வந்தது.
மேலும் துரைமுருகன் அவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை மேற்கொண்டு வந்த சூழலில் நேற்று இரவு முதியவர் ஒருவர் கடப்பாறையை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார் என தெரிவிக்கப்படுகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியதன் அடிப்படையில் அவர் கடப்பாறையை எடுத்து சென்றதாக கூறப்படும் இந்த நிலை ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருப்பவர் துரைமுருகன் திமுகவின் பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். இவரது மகன் கதிர் ஆனந்த் வேலூர் திமுக எம்பியாக உள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று துரைமுருகன் மற்றும் அவரது மகன் கதிர் ஆனந்த் இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் தீவிர சோதனையை மேற்கொண்டு வந்தனர். அவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்ய சென்றனர். அப்பொழுது சோதனை தொடங்குவதற்கு காலதாமதமாகியுள்ளது. எனவே இரவு நேரம் ஆன போதிலும் தொடர்ந்து சோதனை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் நேற்று இரவு திடீரென முதியவர் ஒருவர் கடப்பாறையை கையில் எடுத்துக்கொண்டு துரைமுருகன் வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். அந்த முதியவர் துரைமுருகன் வீட்டில் வேலை பார்ப்பவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனால் அமலாக்கத்துறை அதிகாரிகளின் உத்தரவை தொடர்ந்துதான் அந்த முதியவர் கையில் கடப்பாறையை எடுத்து உள்ளே சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏதேனும் ஒன்றை கடப்பாறையால் உடைத்து சோதனை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியும் எழும்புகிறது. முன்னதாகவே திமுக நிர்வாகியும் அமைச்சர் துரைமுருகனுக்கு மிகவும் நெருக்கமான பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் அவருக்கு சொந்தமான தொழிற்சாலைகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையை தொடங்கியிருந்தனர். இந்த சோதனைக்கு கடந்த 2019ஆம் ஆண்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது நடந்த சம்பவம்தான் காரணம் எனவும் கூறப்படுகிறது. அதாவது கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் தொகுதியில் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் போட்டியிட்டிருந்தார். அப்பொழுது வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்வதற்காக பூஞ்சோலை சீனிவாசனின் சிமெண்ட் குடோனில் ரூபாய் 11 கோடி பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனை வருமான வரித்துறை பறிமுதல் செய்தது. இந்த வழக்கு இன்றும் நிலுவையில் உள்ள நிலையில்தான் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்துவதாக கூறப்படுகிறது. மேலும் பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் 12 மணி நேரத்திற்கு மேலாக சோதனை நடைபெற்று இரவு 9 மணி அளவில் முடிந்தது. இதில் முக்கிய ஆவணங்கள் அமலாக்கத்துறையினர் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகன் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்திற்கு சொந்தமான வீடு மற்றும் அவர்களுக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி தொடர்ந்து சோதனை நடைபெற்றது. இதில் பொறியியல் கல்லூரியில் இருந்து கணக்கில் வராத பணம் மற்றும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் காட்பாடியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் வீட்டில் சுமார் 10 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சோதனை இரவு 2 மணி அளவில் நிறைவடைந்தது. இதில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அவரது வீட்டில் மேல் மாடியில் உள்ள அறைக்கு சாவி இல்லாத காரணத்தினால் 2 கதவுகளையும் உடைத்து அமலாக்கத்துறையினர் சோதனை செய்தனர். அமலாக்கத்துறையினர் சோதனை செய்த பொழுது அவருடன் இருந்த வேலூர் துணை மேயர் சுனில்குமார் செய்தியாளர்களிடம் கூறும் பொழுது, அமலாக்கத்துறையினர் எதுவும் கைப்பற்றவில்லை என்றும் அது குறித்து விவரங்களை தங்களுக்கு எழுதி கொடுத்திருப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் இது எது தொடர்பான சோதனை என்ற முழு விவரங்களும் இதுவரை வெளியாகவில்லை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நன்றி.